கடலை காலிஃப்ளவர் கறி வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முன்னாள் நைட்டு கடலையை ஊற போட்டு அதை குக்கரில் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கடலை நல்லா வெந்துடுச்சு. கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். கடலைக்கறிக்கு தேவையான மசாலா: சாம்பார் வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கொஞ்சமாக சோம்பு, ஒரே ஒரு பச்சை மிளகாய். இதை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாமா? எண்ணெய் காஞ்சதும் கருவேப்பிலை போட்டுட்டு அதில் வெங்காயத்தை போட்டு ஒரு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அரைச்சி வச்ச மசாலாவை இதில் போட்டு வதக்குவோம். அதை வதக்கிட்டு வேக வச்ச கடலை இருக்கு இல்லையா, அதை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். ஆல்ரெடி வேக வைக்க சொல்லவே மிளகாத்தூள் போட்டுட்டேன். 3 தக்காளி மீடியம் சைஸில் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஆல்ரெடி கடலை வேக சொல்லவே மிளகாத்தூளும் உப்பும் போட்டுட்டேன். இருந்தாலும் இப்போ இந்த மசாலாவுக்கு கொஞ்சம் தேவைப்படும் இல்லையா, அதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் வத்துற வரைக்கும் மூடி வச்சு கொதிக்க விடலாம். தண்ணி வத்திடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். எண்ணெய் விட்டு கலரி கொடுத்து நல்லா ட்ரையாக தண்ணி வத்திடுச்சு. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். சுவையான கடலை காலிஃப்ளவர் கறி.